ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனல் நல்ல சூப்பராக நல்ல சாஃப்டான பஞ்சு போல் இட்லிக்கு மாவு எப்படி அரைக்கலாம் சொல்லிட்டு பார்க்கலாம். அதுவும் ரேஷன் அரிசியில் வச்சு தான் நான் இன்றைக்கி மாவு அரைக்க போகிறேன். இதில் இட்லி மட்டும் இல்லாமல் நல்ல முருவலான தோசையும் நம்ம சூப்பராக சுட்டு எடுத்துடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு மாவுலேயே நம்ம இட்லியும் சுடலாம், தோசையும் சுடலாம். இந்த ரேஷன் அரிசியில் எந்த ஒரு ஸ்மெல்லும் வராத அளவுக்கு நான் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். என்னுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலாம் சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம அரிசி எல்லாம் அளந்து கழுவி ஊற வச்சிடலாம். நான் இன்னைக்கு இந்த கப் அளவுல தான் அரிசி எடுக்க போறேன். ரேஷன் அரிசியில ஒரு 4 கப் அளவு வரைக்கும் நீங்க அரிசி அளந்து எடுத்துக்கோங்க. எந்த கப்பா இருந்தாலும் அந்த கப்ல ஒரு 4 கப் அளவு வரைக்கும் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ ரேஷன் அரிசி சேர்த்தாச்சு. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. ரேஷனில் கிடைக்கிற அதே பச்சரிசியை சேர்த்துக்கோங்க. இப்போ அரிசி அளந்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம உளுந்து சேர்த்துடலாம். எந்த கப்பில் அரிசி அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவு ஃபுல்லாக உளுந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அது கூடவே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தான் நம்ம இப்போ மாவு அரைக்க போகிறோம். அதாவது 5 கப்பு நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் ஒரு கப்பு அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரேஷன் அரிசியில் உள்ள ஸ்மெல் எல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு அரிசியை நல்லா 2 வாட்டி கழுவி எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு எடுத்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு நல்லா கழுவி விட்டுக்கோங்க. அப்போ அந்த ரேஷன் அரிசியில் உள்ள ஸ்மெல் எல்லாம் போயிடும் உங்களுக்கு. ஒரு 5லேருந்து 6 டைம் ஆகுது அரிசியை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ அந்த ரேஷன் உள்ள ஸ்மெல் எல்லாம் சுத்தமாக போயிடும். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்தாச்சு. அரிசியும் கழுவியாச்சு, உளுந்தையும் நம்ம கழுவி எடுத்தாச்சு பாருங்கள். இது கிட்டத்தட்ட ஒரு 4லேருந்து 5 மணி நேரமாவது நல்லா ஊறி வரட்டு, அப்படியே இருக்கட்டு. இப்போ இந்த உளுந்தை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துடலாம். அப்போ அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இன்றைக்கி மிக்சியில் தான் அரைச்சி உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ உளுந்தும் நல்லா ஊறி வந்தாச்சு பாருங்கள். ஒரு 5 மணி நேரம் போல் ஆயாச்சு. அரிசியும் நல்லா ஊறி வந்தாச்சு. இப்போ மிக்சியில் சேர்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம உளுந்து அரைச்சி எடுத்துடலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு உளுந்து எடுக்கும்போது நல்ல தணுப்பாக இருக்கும். அப்போ மிக்சி வந்து ஹீட் ஆகாது உங்களுக்கு. இப்போ உளுந்து எல்லாத்தையும் சேர்த்துடலாம்.
அதாவது நீங்கள் 5 கப்பு அரிசி எடுக்கதா இருந்தால் 1 கப்பு அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் வெந்தயம் சேர்த்தா போதும். வெந்தயம் கூடுதல் சேர்க்காதீங்க, கசக்கும். இப்போ உளுந்து எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ உளுந்தையும் அரைச்சி எடுத்தாச்சு. அதை நம்ம இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். எந்த அளவுக்கு நல்ல மைய அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி வேணாலும் எக்ஸ்ட்ரா சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ உளுந்து அரைச்சாச்சு. உளுந்து அரைச்சி அதே மிக்சியில் நம்ம இப்போ அரிசியும் அரைச்சி எடுத்துடலாம். மிக்சியை கழுவணும்னு இல்லை, அதே இதில் அரைச்சி எடுத்துடலாம். இப்போ அரிசி எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. உளுந்துக்கு மாவு நம்ம நல்ல மைய அரைச்சி எடுக்கணும். ஆனால் இந்த அரிசி அரைக்கும் போது லைட்டாக திரு திருன்னு இந்த ரவைக்கு பதத்தில் இருந்தால் போதும். அப்போ தான் இட்லிக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மாவு எல்லாத்தையும் மிக்சிலேருந்து நல்லா வலிச்சு எடுத்துடலாம். நான் இந்த அரிசியை 2 பேட்சாக தான் அரைச்சி எடுத்திருக்கேன் மிக்சியில் அரைக்கிறனால. இப்போ ரெண்டாவது பேட்ச்சு அரிசியும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், மாவு இந்த மாதிரி நல்லா திரு திருன்னு இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக வரும் இட்லிக்கு. இப்போ அரிசி உளுந்து ரெண்டையும் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதை கையை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உளுந்து ஃபஸ்ட்டு சேர்த்தோம், ரெண்டாவது அரிசி சேர்த்துக்கிட்டோம். அதனால ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கையை வச்சு நீங்கள் எவ்வளோ தூரம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றீங்களோ அவ்வளோ தூரம் மாவு நல்லா நல்லா புளிச்சு நல்லா பொங்கி வரும். இப்போ இந்த டைமில் நம்ம உப்பும் சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை ஒரு மூடி வச்சு மூடி ஒரு 8 மணி நேரமாவது நல்லா அப்படி இருக்கட்டு, நல்லா புளிச்சு வரட்டு. வந்ததும் நம்ம இட்லி சுடுறதுக்கு சூப்பராக ரெடி ஆயிரும் மாவு. இருக்கட்டு. இப்போ 8 மணி நேரம் போல் ஆயாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா மாவெல்லாம் நல்லா புளிச்சு பொங்கி நுரைச்சி வந்திருக்கு. பாருங்கள் எவ்வளோ தூரம் பொங்கி வந்திருக்கு. நான் நேற்று நைட்டு அரைச்சி வச்சது காலத்தை எடுத்து பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது மாவு. மாவு பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி நீங்கள் இதே அளவில் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு மாவு நல்லா பொங்கி சூப்பராக வரும்.
நீங்கள் அடுத்த நாள் காலத்தை மாவு நல்லா பொங்கி வந்ததும் நல்லா கரண்டி விட்டு நல்லா கிளறி கிளறி விடாதீங்க. நல்லா கிளறி விட்டிங்கன்னா அதில் உள்ள பபிள்ஸ் எல்லாம் அடங்கி உங்களுக்கு இட்லி நல்லா பஞ்சு போல் வராது. லைட்டாக மேலோட்டமாக எடுத்தால் போதும் மாவை. இப்போ இந்த மாவு எல்லாத்தையும் இட்லி தட்டையில் சேர்த்துடலாம். இட்லி தட்டையில் சேர்க்குறதுக்கு முன்னாடி இட்லி தட்டையில் நீங்கள் ஆயில் வச்சு தடவிக்கோங்க. அப்போ இட்லி ஒட்டாமல் வரும். இப்போ மாவு எல்லாத்தையும் சேர்த்துடலாம். நீங்கள் இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ஆல்ரெடி இட்லி அரிசியில் மாவு எப்படி அரைக்கலாம் சொல்லி போட்டிருந்தோம். அந்த வீடியோவும் நான் இதில் கொடுத்துருக்கேன், அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இட்லியை அவிச்சு எடுத்துடலாம். நம்ம இருக்கட்டு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இட்லி எல்லாம் சூப்பராக வெந்து இவ்வளோ பஞ்சு போல் இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு குச்சி வச்சு குத்தி பார்ப்போம் வெந்துட்டான்னு. சூப்பராக வெந்துருச்சு. இருக்கட்டு. ஆறுனதும் நம்ம இட்லி தட்டையிலேருந்து இட்லி எடுத்துடலாம். அவ்வளோதான், நமக்கு இட்லி ரெடி ஆயிடுச்சு.
பாருங்க, நமக்கு இட்லி ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ பஞ்சு போல் இட்லி. இதே மாதிரி மாவு அரைச்சி நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வரும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் இப்போ இட்லி பிச்சு காட்டுறேன். எவ்வளோ பஞ்சு போல் இருக்குது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ இதே மாவில் நல்ல கிறிஸ்பியான தோசை எப்படி செய்யலாம் சொல்லிட்டு பார்க்கலாம். ரேச அரிசியில் எப்பவுமே தோசை சுட்டு பாருங்கள், நல்ல கிறிஸ்பியாக வரும். இப்போ தோசை சுடுறதுக்கு முன்னாடி தோசை கல்லில் ஹீட் பண்ணி அதில் ஒரு பாதி வெங்காயத்தை ஆயிலில் டிப் பண்ணிவிட்டு லைட்டாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. எப்பவுமே தோசை சுடும்போது இப்படி ஒரு பாதி வெங்காயத்தை வச்சு நீங்கள் தேய்ச்சி விட்டீங்கன்னா தோசைக்கல்லில் தோசை ஒட்டாமல் வரும். இந்த டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 2 கரண்டி மாவு எடுத்து தோசை நம்ம சுட்டு எடுத்துடலாம். நீங்கள் ரேச அரிசியை கழுவும் போது நான் சொன்ன மாதிரி கல் உப்பு சேர்த்து நீங்கள் கழுவுனீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ஸ்மெல்லும் எந்த ஒரு தூசியும் இல்லாமல் இருக்கும். அதுவும் ரேச அரிசி நீங்கள் கழுவும் போது கண்டிப்பாக ஒரு 5லேருந்து 6 டைமாவது நீங்கள் நல்லா சுத்தம் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் அதில் உள்ள தூசி ஸ்மெல் எல்லாம் உங்களுக்கு போய் சூப்பராக கிடைக்கும். இல்லைன்னா மாவில் ஸ்மெல் அடிக்கும். அதனால நீங்கள் கழுவும் போது ஒரு 5-6 டைம் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போலயே மாவு அரைச்சி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம இட்லியும் செஞ்சிடலாம், தோசையும் சுட்டு எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக நமக்கு வேலை முடிஞ்சிடும். இப்போ நம்ம இதில் நெய் சேர்த்துடலாம். இந்த நெய் நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணது. இதோட ரெசிபி வேணும்னாலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நெய் எல்லாம் சேர்த்துடலாம்.
பாருங்கள், கல்லில் ஒன்றும் தோசை ஒட்டலை, எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். ஒரு சைடு ஃபுல்லாக வெந்தாச்சு. இப்போ நம்ம மாற்றி போடலாம். அவ்வளோதான், சூப்பரான கிறிஸ்பியான தோசை நமக்கு ரெடி ஆகிட்டு பாருங்கள். ஒரு மாவில் தான் நம்ம ரெண்டு ரெசிபி செஞ்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நல்ல கிறிஸ்பியான தோசையும் ரெடி ஆயிடுச்சு. இனி சாம்பார் சட்னி எதுனாலும் வச்சு நம்ம அசத்திடலாம்.